ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
நான் உங்க பிரவீணா தங்கராஜ். சாயிஷா அவர்களின் சந்திப்போமா ஆடியோ நாவலின் ஒளிவடிவம். இன்று நாம காண இருப்பது அத்தியாயம் 9. பால்கனியில் நின்ற தியாவின் மனம் அவன் நினைவில் சஞ்சரித்தது. அவன்தான் அவளது காதல். காதல் கட்டாயத்தில் வருவதில்லை. தனக்கு வந்த அந்த உணர்வு அவன் மனதில் எழவில்லையே. தான் நேசிக்கும் ஒருவனுக்கு மனதளவில் நாம் வெறும் பாதுகாக்கப்பட வேண்டிய பொருள் மட்டுமே என அவள் அறிந்த அந்நாளிலே அவள் காதல் மனம் தற்கொலை செய்து கொண்டது. இத்தனை ஆண்டு காலமாக தன்னை வளர்த்து சீராட்டிய குடும்பம் தன்னை கடமைத்தானே நினைத்தார். இவன் நினைத்ததில் என்ன ஆச்சரியம்? அது சரி, நம் தெரிந்தோ தெரியாமலோ அனைவருக்கும் சுமையாகிதான் போய்விட்டோம் என பலவற்றை யோசித்து தன் மனச்சுமையை அதிகப்படுத்தி கொண்டாள் பெண் அவள். கதவு திறக்கும் சத்தம் கேட்டு திரும்பினாள். அங்கு ஸ்ரவன் தான் நின்றிருந்தான். அவள் என்ன என்று கேட்பதற்கு கூட அவகாசம் அளிக்கவில்லை அவன். சாக், நான் ஹெலனை பார்க்க போறேன். தீட்சி தூங்கிட்டா, அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். என்னவோ தெரியல, மனசு கஷ்டமா இருக்கு. ஏதோ சரி விடு, அவளை பார்த்துக்கோ, மார்னிங் டைரக்டா ஏர்போர்ட் வந்துருவேன் என்று விட்டு புறப்பட எத்தனித்தவன் மீண்டும் அவள் புறம் திரும்பி, ஆ சேஃபா வந்துருவீங்கல்ல, நான் ஏதோ குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், டேக் கேர் என்ற மறுநொடி, நான் பார்த்துக்கிறேன் விஜு என்றாள். அவள் வார்த்தைகளை கவனித்தவன் என்ன சொன்ன என்க அப்போதுதான் அவளுக்கு அது உரைத்தது. ஒண்ணுமில்ல, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வான்னு சொன்னேன். ஒருவாறு சமாளித்து அனுப்பிவிட்டு அறைக்குள் தஞ்சம் புகுந்து கதவை தாழிட்டாள். தீக்ஷியின் மீது அவன் வைத்திருக்கும் பாசம் எல்லைகளால் வரையறை செய்ய முடியாத ஒன்று. அவன் அக்கறை பேச்சு அவளுக்கு அவள் மீது அளவு கடந்த அக்கறை கொண்டிருந்த விஜுவை நினைவுபடுத்தியது. நீ இருக்க பாரு, அவன் தலையில் தட்டியவள், ஏண்டா என்னையே அடைக்கிற கோழி மாதிரி பார்த்துக்கிட்டே திரியிற, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, அதை எப்போதான் பார்க்க போற விஜு என்றாள் கோபமாக. அதான் நீ இருக்கியே, அப்புறம் என்ன? அவள் பேச்சை பெரிதாக அவன் கண்டு கொள்ளவில்லை. எருமை, இதையே சொல்லாத, இது வரைக்கும் எல்லாம் சரி, ஆனா இதுக்கப்புறம் உன் லைஃப் நான் எப்படி டெசிஷன் எடுக்கிறது, உன் எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு எனக்கு எப்படி தெரியும் கேள்வியாக பார்த்தாள். அவனோ சற்றும் அலட்டி கொள்ளாமல் அசட்டையாக, நல்லா படி விஜுன்னு சொன்ன படிச்சேன், கேம்பஸ்ல செலக்ட் ஆகணும்னு சொன்ன செஞ்சேன், அப்புறம் என்ன பாப்பு சும்மா இருக்காம ஏண்டி நொய்யு நொய்யுங்கிற, இப்போ நான் என்னத்துல குறைஞ்சு போயிட்டேன் சளிப்பூட்டும் குரலில் கேட்டான். அதான் நான் பண்ணின தப்பு, அந்த மரக்கண்ட கிழவி சொன்னது சரிதான், நான் தான் நீ இப்படி இருக்க காரணமே என்றாள் தியா. அவள் விஜுவோ பாப்பு நீ இப்படிலாம் கத்தி அவள், விஜுவோ பாப்பு, நீ இப்படிலாம் சுத்தி வளைச்சி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் மகாவை கட்டிக்க மாட்ட? அதைத்தானே கேட்க போற? அதை ஸ்ட்ரைட்டா கேளு. அவன் கூறுவதை கேட்டவள் ஆச்சரியத்தில் விழி விரித்தபடி எப்படி விஜு என்றாள். அவள் முட்டை கண்கள் அங்கும் இங்கும் உருட்டி கேட்க அவன் அவள் கையை சைகையை பார்த்து நகைத்தான். சிம்பிள், நீ என்கிட்ட பேச தயங்குற, யாரோ உன்னை தூண்டி விட்டுருக்காங்கன்னு அர்த்தம். மகா நல்ல பொண்ணு, பட் அவ மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவ ஏதோ சொல்ல வாயை திறக்க ஏன் எதுக்குன்னு கேனத்தனமா கொஸ்டின் கேட்க மாட்டேன்னு நினைக்கிறேன் என்று முடித்து வைத்தான். அவள் அதைத்தான் கேட்க நினைக்கின்றாள் என்பதை கூட அவன் கணித்திருந்தான். பின்னர் அவள் வாடிய முகத்தை பார்த்துவிட்டு, நான் மகா வேணாம்னு தான் சொன்னேன், நான் வெயிட் பண்றேன், நீயும் வெயிட் பண்ணு, அது வரைக்கும் வீட்டில் உள்ளவங்களை பேச்சை கேட்டு நீ ஒரி பண்ணிக்காத. அவன் கூலாக பேச அவள் உள்ளத்தில் வருந்த சாயல் மெல்ல மெல்ல படர துவங்கிவிட்டது. நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன் விஜு, ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, நீ என்னாலதான். கோர்வையாக வார்த்தைகள் வராமல் போகவே வாய் தந்தி அடித்தது. அவன் சொல்ல போகும் பதில்தான் வாழ்க்கையே உள்ளது என்பது போல அவள் கண்ணில் ஆர்வம் மின்ன அவனை பார்த்தாள். அவளின் எண்ண ஓட்டத்தை யூகித்தவன், கிழவி உன்னை நல்லா சோப்பு போட்டு அனுப்பியிருக்கு போல, இந்த தடவை ஏதாச்சும் ஃபாரின் போக பிளான் பண்ணு, அப்பத்தான் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உனக்கும் வசதியா இருக்கும் என்று அவளை கேலி செய்தான். அவன் பேச்சை கேட்டு திகைத்தவள், விஜு இதெல்லாம் உனக்கு. அவள் பேச்சில் குறுக்கிட்டு, தெரியும் நீ ஏன் இப்படி இருந்த, இந்த 21 வருஷத்துல ஒரு தடவையாவது உன்கிட்ட நல்லபடியா பேசியிருக்கா அந்த கிழவி, அது ஏதோ சொல்லுதுன்னு நீயும் பெரிய விளையாட்டை கிளம்பி போயிட்ட, அது பத்தாதுன்னு இது வேற, தேவையா இதெல்லாம் உனக்கு? பாப்பு நீ தான் எனக்கு முக்கியம், நீ என்ன செஞ்சாலும் எனக்கு ஓகே தான், தனியா டெசிஷன் எடுக்கணுமா சரி, பட் அதுக்கு நான் உன்னை வெறுக்கணும், அது என்னைக்கும் நடக்காது, சாரி டு சே this, எனக்கு பசிக்குது, வா கீழே போலாம். அவள் பதிலை எதிர்பார்ப்பதாகவும் இல்லை சென்றுவிட அவள் கண்கள் தானாக நீரை வெளியேற்ற கன்னம் தாண்டிய கண்ணீர் துளிகள் கையில் பட நிகழ்காலம் அவளை வரவேற்று கொண்டது. தியா மெல்ல புன்னகைத்தவள், இப்பவாது உன் வாழ்க்கையை முடிவு பண்ணிட்டியே விஜு, நீ ஹாப்பியா இருந்தா சந்தோஷப்படுற முதல் ஆள் நான் தான், உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் என்றவள் கண்களை இறுக்க மூடி கொண்டு கண்ணீர் வடித்தாள். உயர்ந்த கட்டிடங்கள் வான் நோக்கி நிற்க சாலைகளின் மனித நடமாட்டம் அடங்கிய பாடில்லை. மேலை நாட்டு கலாச்சாரத்தை தாங்கிய உடைகளை அணிந்து ஆண் பெண் என்ற வேறுபாடு இன்றி இருந்தன. தலையை துவட்டி கொண்டே பாத்ரூமின் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான் விஸ்வா. வழக்கம் போல ஈரட்டவளை பெட்டில் வீசினான். தடிமாடு மாதிரி வளர்ந்திருக்க, தலை துவட்டா டவலை ஒழுங்கா காய வைக்கவும் தெரியாது பாரு, இவனை நம்பி நாளைக்கு நான் ஒரு வீட்டுப்படி ஏறி பொண்ணு கேட்கணும் என்று அவன் தாயின் வார்த்தைகள் காற்றில் மிதந்து செவியை எட்டிய பின் மீண்டும் காற்றில் கரைந்து போனது. இதழோறும் புன்னகையை தவழவிட்டவன் போனை எடுத்து அவன் தாயை அழைத்து பேசினான். சிறிது நேரம் நலம் விசாரித்து விட்டு தான் வந்த நோக்கத்தை மறைத்து வேலை விஷயமாக அண்டை நாடு சென்றுள்ளதாக கூறினான். சிறிய சண்டை பெரிய சமாதானமாக பேச்சை முடித்தவுடன் காலை கட் செய்தான்.
உடை மாற்றுவதற்கு வேண்டி பேக்கை திறந்தவன் கண்ணில் பட்டது என்னவோ அவள் புகைப்படம்தான். டேய், நீ அவளை மறக்கல, ரிலாக்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவ போட்டோவை எதுக்குடா வச்சிருக்க என்ற சஞ்சனாவின் வார்த்தைகள் நினைவில் வர அதனை புறம் தள்ளியவன் அதை கையில் எடுத்தான். நான் தனியா ஒரு டெசிஷன் எடுத்தேன், யாருக்கும் அதுல ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. ஆனா பாரு, உன்னை வெறுக்கணும், அப்பதான் டெசிஷன் எடுப்பேன்னு சொன்னேன், இப்போ எடுத்துட்டேன். உன்னை ஏன் வெறுக்க முடியல பாப்பு என்றவன் அதனை அவன் படுக்கைக்கு அருகில் உள்ள டேபிள் மேல் வைத்தான். அந்த படத்தில் அவள் அவன் காதை பிடித்து இருப்பது போல இருந்தது. அதை உற்று பார்த்தவன் பெருமூச்சுடன் உடையை மாற்றச் சென்றனர். பின்னர் சஞ்சுவிற்கும் தியாவிற்கும் தான் அமெரிக்கா வந்ததை குறுஞ்செய்தி மூலம் தெரிவித்துவிட்டு பயணக்களைப்பில் தூங்கி போனான். ஹெலன் கூறிய விஷயத்தை தீவிரத்தை உணர்ந்த அஸ்வினும் அவன் நண்பர்களும் இணைந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடிவு செய்தனர். அவர்கள் உதவி செய்ய ஒப்புக்கொண்டனர். ஹெலன் திரட்டி வைத்திருந்த ஆதாரத்தை அனைத்தையும் அவர்களிடம் ஒப்படைத்தாள். கடைசியில், நீங்களும் சேஃபா இருக்கணும் மிஸ் ஹெலன், அவங்க உங்களை டார்கெட் பண்ணியிருக்காங்க, உங்க பேரண்ட்ஸ் கார்டியன் யாராவது இருக்காங்களா என்றான் அப்துல். ஆமா, நீங்க தனியா இருக்கிறது சேஃப் இல்லை என்றான் சக்தி. அவள் பேச துவங்கும் முன் ஒரு குரல் அவர்களின் பின்னால் ஒலித்தது. அவளுக்கு நான் இருக்கேன் சார் என்று. அனைவரும் சத்தம் வந்த திசையை திரும்பி பார்க்க அங்கு ஒருவன் நின்று கொண்டிருந்தான். ஹெலன் அவனை பார்த்து புன்னகைத்தாள். அவனும் சிரித்து கொண்டே அவர்களை நெருங்கி வந்து நின்றான். ஹெலன் அவனை அணைத்து விடுவித்து, he is my Shravan, my boyfriend என்றாள். சக்தி அவனை பார்த்துவிட்டு, பாவம் யாரு பெத்த புள்ளையோ, இந்த ராட்சசி கிட்ட மாட்டிக்கிட்டான், விதி யாரை விட்டது என அப்துல் காதை கடித்தான். அவனும் சிரித்து அமைதியானான். ஹெலன் அவர்களை அறிமுகப்படுத்திவிட்டு, நான் ஒரு ஆர்வன் சார், இப்போ எனக்கு ஸ்ரவன் மட்டும்தான் இருக்கான், எனக்கு எதுவும் ஆகாது சார் என்ற நம்பிக்கையுடன் சொன்னாள். உடனே ஸ்ரவன், ஆமா சார், அவதான் என்னோட எல்லாம், அவளுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். அவள் கைகளுக்குள் அழுத்தம் கொடுத்தவனின் கண்களையும் அவனை பார்த்து புன்னகைத்த ஹெலன் கண்களையும் ஆராய்ந்தது அஸ்வினின் கண்கள். அதில் என்ன தெரிகிறதோ? Nice to meet you mister Shravan, take care of her என்று விட்டு நிற்காது சென்று விட்டான். சக்தி ஸ்ரவனை பார்த்து, நண்பா நிஜமாவே லவ்வா என்றவனை ஏதோ வேற்று கிரகவாசியை போல் பார்த்தாள் ஹெலன். ஸ்ரவனோ புன்னகையுடன், ஆமா நண்பா என்றான். சக்தி அவன் காதோரம் வந்து, அவசரப்பட்டுட்டீங்களே நண்பா, மேடம் கிட்ட நீங்க கேர்ஃபுல்லா இருங்க என்றவன் முதுகில் தட்டிவிட்டு முன்னால் சென்று கொண்டிருந்த அப்துலை பின்தொடர்ந்தான். அவர்கள் கண்ணை விட்டு மறைய, என்ன திடீர்னு வந்திருக்க ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே கேட்டாள். அவள் விழிய அசைவை பார்த்தவன் அவளை கைவளைவில் நிறுத்தி, தெரியல, தோணுச்சு அதான், ஏன் வரக்கூடாதா என்றவன் குரல் குழைய ஹெலன் விட்க புன்னகை வீசினாள். டேய், உங்க அழும்பல் தாங்களடா, எப்ப கண்ணு கூசுது. கண்களை கசக்கிக் கொண்டே வந்தான் பிருத்வி. ஓசை கேட்டு விலகி நின்றனர் இருவரும். ஸ்ரவன் அசடு வழிய நிற்க, வெட்கமா வெக்கமா? கன்றாவி, என்னவோ பண்ணுங்க, நான் கிளம்புறேன். ஹெலி, பி கேர்ஃபுல், பார்த்துக்கோ ஸ்ரவ் என்றான். ஸ்ரவனை அணைத்து கொண்டான். ஹெலன் அவனை பார்த்து கண்ணசைத்து விட்டு, நீயும் பார்த்து போ பிருத்வி, இனி நம்ம இன்னும் கேர்ஃபுல்லா இருக்கணும் என்றாள். தலையசைவில் பதிலளித்து விடை பெற்றான். அவன் செல்வதியை பார்த்து கொண்டிருந்த ஹெலனிடம், அவன் இந்நேரம் வீடு போய் சேர்ந்திருப்பான் என்றவாறு பின்னிருந்து அணைத்து கொண்டான் ஸ்ரவன். அவள் அவன் புறம் திரும்பி அவன் நெஞ்சில் தலையை புதைத்து கொண்டாள். அவள் தன்னை எவ்வளவு எதிர்பார்த்திருக்கிறாள் என்பதை அந்த அணைப்பு அவனுக்கு உணர்த்தியது. அவள் முகத்தை நிமிர்த்தி நெற்றியில் முத்தமிட்டான் ஸ்ரவன். ஸ்ரவன், ஏன் ஹெலி, நீ எல்லார்கிட்டயும் ஹாஷா தான் இருக்க, வெளியே ரொம்ப ரப்பா தெரியுற, பட் எனக்கு மட்டும் ஏன் ரொம்ப சாஃப்டா ஒரு குழந்தையா தெரியுற? கண்களில் காதல் மின்ன கேட்டான். அவள் புன்னகை சிந்த அவன் இதயம் நின்று துடித்தது. பின்னர் அவள் அவன் கன்னம் வருடி, சார் சைல்டு ஸ்பெஷலிட்டி இல்ல, அதான் பார்த்ததும் நானும் குழந்தையா மாறி போயிடுறேன் என்றாள். ஷ்ரவனின் ஹெலன் அவளது வார்த்தைகளை உள்வாங்கியவன் I love you என்றான். மென்மையாக மொத்த காதலையும் கண்ணில் தேக்கி அவளை பார்த்தான். அவளும் அவனுக்கு சளைக்காமல் பதில் பார்வை பார்த்தாள். வெளியே வந்த அஸ்வினை பார்த்த அப்துல், என்னடா எதுவுமே சொல்லாம நீ பாட்டுல வந்துட்ட என்றான். நிதானமாக திரும்பி அவன் தோளில் கை போட்டு, அவன் பார்த்துட்டான்டா, I don't know why, first time நான் சகி கண்ணில் பார்த்த அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த கான்ஃபிடேஷன் அந்த பொண்ணு கண்ணில் நான் பார்த்தேன் என்றான் அஸ்வின். டேய், ஆஃபீஸர் மாதிரியா பேசுகிற, ஏதோ ரேடியோ ஜாக்கி மாதிரி பேசுகிற, கண்ணாம் கான்ஃபிடேஷனா அவனை தூற்றினான் சக்தி. அவனது பேச்சை சட்டை செய்யாதவன் டைம் என்ன என்றவனுக்கு அப்துல் பதில் அளிக்க காரை ஸ்டார்ட் செய்தான். நண்பர்களை ஏற்றிக்கொண்டான். கார் மிதமான வேகத்தில் செல்ல ரேடியோவை ஆன் செய்தான். நீங்க கேட்டுட்டு இருக்க ஹலோ எஃப்எம், நான் உங்க ஆர்ஜே நிஷா. பிரிவு காதலை இன்னும் அதிகப்படுத்துதான். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனா உறவுகள் கூடவே இருக்கும்போது அதோட அருமை நமக்கு புரியாது. புரியும் போது உறவுகள் நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டுது. இந்த இரவை இனிமையாக்க இதோ இசை புயலின் இனிய பாடல் வரிகள். நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் தனிமை படர்ந்தது, பனியும் படர்ந்ததே என்ற பாடல்கள் இதமான ஒலித்தது. இதமான இரவு வேளையில் இருமனம் மட்டும் இணைவோமா என்ற ஏக்கத்தில் தீப்பற்றி கொண்டு எரிந்தது. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.